அதுக்கு தான் வீட்ல என் பொண்ட கிட்ட நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஆ கலவி ஆமா நீ இங்க எங்க வந்தா ஐயா சாமி நடக்க கூட முடியல கால் எல்லாம் வலிக்குது உனக்கு கால் வலிச்சா என்ன என்ன பண்ண சொல்ற இது ஆபீஸ் நினைச்சியா ஆனா அது ஆஸ்பத்திரி நினைச்சியா கரெக்ட் ஆபீஸ் உங்களுக்கு வேலை செய்வாங்க இங்க வச்சு கை ஐயா ஒரே ஒரு கை எடுத்து கை எடுத்து கிடையாது கால் எடுத்து கிடையாது அதவே தலைய சரியா இருக்கா உங்களுக்கு வேலை செஞ்சு இறக்கற லாபம் இந்த அம்மா என்ன தப்பு பண்ணாங்க ஏன் தள்ளி விடுறீங்க ஆமா நீங்க யாரு அரசியல்வாதியா

ஆதாரம் இல்லாம கலையிட்டு கையெழுத்து போட்டாருன்னா அவர் வீட்டுக்கு போயிருவார் நானும் வீட்டுக்கு போயிருவேன் உனக்கு முன்னாடி எங்கிட்ட ஆதாரம் இருக்கு சாமி பாருக்கு இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும் இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணுமா ஐநூறு ரூபாய் பணம் வேணும் ஐநூறு ரூபாயா எதுக்கு

எப்படி பாட்டியே உனக்கு நாளைக்கு கையெழுத்து நீ நீங்க போங்க கடவுளே அம்மா பாட்டிக்கு நீங்க என்ன வேணும் அந்த அம்மாவுக்கு பையன் வச்சுக்கா ஈவ இறக்கங்கிறது நாட்டுல பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும்

ரயில் மட்டும் தான் வந்துச்சு கலெக்டர் வரல நல்லா தேடி பாத்தீங்களா இன்ஜின்ல இருந்து கடைசி பெட்டி வரைக்கும் தேடியாச்சு வரல இப்படி இருக்குமோ பனிஷ்மென்ட் ஏரியா நினைச்சிட்டு பைந்து ஓடிட்டார் போல இருக்கு சார் கலெக்ட் வந்துட்டாரு அவர் ரூம்ல இருக்காரு வணக்கம் சார் ஐ அம் ரவி குமார் தாசில்தார் சாரி சார் டிஆர்டிஏ இவரே வணக்கம் சார் நான் டிஆர்ஓ ரவிசங்கர் ஐ அம் நந்தகுமார் பிஆர்ஓ மனு நிதி சோழன் என் பேரு மனுவை வாங்கு நிதிய வாங்காது இப்ப உன் பேர் என்ன சுருக்கிட்டேன் வெறும் சோழன் ஆமா ஏதோ உங்ககிட்ட மூணு டீ இருக்கு ஒன்னு பெட்டி ஒன்னு புட்டி இன்னொரு டீ ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கே எனக்கு தெரிஞ்சது மூணு டீ தான் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு டீ தெரியுமா இதான் நான் முதல்ல உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச நாலாவது டி டி இந்த பார் உனக்கு உள்ளங்கை அறிக்க ஆரம்பிச்சா எனக்கு மணிக்கட்டு அறிக்க ஆரம்பிச்சிடும் ஐயா

அவங்களை போய் கூட்டிட்டு பென்ஷன் மனம் கேட்டு ஒரு கிழவி ஆறு மாசமா வந்து இருக்குமே அந்த கிழவி இப்ப எதுவும் வந்துச்சா ஆனா அந்த அம்மா குடுத்த மனு வச்சிருக்காயா கலெக்டர் அந்த கிழவி உடனே கூட்டி வர சொல்றாரு ஏன் தேருங்க பாங்க ஐயோ என் பொழப்புல இடி விழுந்துருச்சு இந்த கிழவி எங்க போய் தடுவேன் ஐயா அந்த கிழவியை காட்டா ராமா முருகா ஆண்டவா

இந்த அம்மாவுக்கு யாராவது இருக்காங்களா யாருமே இல்லாத அனாதங்கய்யா தெரியுமில்ல இந்த அம்மாவுக்கு ஒரு பென்ஷன் சர்டிபிகேட் கொடுத்திருந்தா இந்த அம்மாவோட உயிராவது மிஞ்சிருக்கும் நாம பாக்குற வேலைக்கு ஒரு அர்த்தம் இருந்திருக்கும் ஜென்மத்துக்கு இந்த பாவம் என்னை விடவே விடாதியா ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இனி லஞ்ச வாங்க மாட்டேன் யாரா அந்த கிழவே கார என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா கலெக்டர் எனக்கு உதவியா காரத்தோட ஆள் போட்டிருப்பாரோ ஆள் போட்டிருக்காரா

அது பேர்ப்பட்ட ஆளே நீயே யாருன்னு கேட்டுப்புட்ட சரியாண்ண கலெக்டர் ரெடி ஆயிட்டாரா ஐயா சொன்னீங்கன்னா போய் எழுப்பிட்டு வர்றேன் நோ ஐ வீல் வெயிட் ஃபார் ஃப்ரம் டெக் ஃபார்ட்டி சிக்ஸ் சிக்ஸ் சிக்கன்ட்டுக்கா கலெக்டர் ஐயா ரொம்ப பெரிய படிப்பு படிச்சிருப்பீங்க போல்ருக்கு தோஸ்ட அந்த காலத்துல போர் லெட்டர்ஸ் டிகிரி நாள் எழுத்து படிப்பு ஏ சி ஏ சி எல் இதுக்கு மட்டும் அர்த்தம்னு தெரியலண்ண

அதானே ஒரு மூணு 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 எழுத்துனே அது என்னையா மூணு எழுத்து படிப்ப என்ன அளவு படிப்போம் என்னமா ஐயா ஐயா நீங்க யாரு நம்ம கலைக்கு போயிருக்க அவரோட அப்பன் தான் நானு

இது டிரைவர் நாயி இது பீவுன் நாயி பயந்துறாதீங்க கடிச்சிட மாட்டான் இப்போ நீங்க தாராளமா காரை கடிக்கலாம் ஐயா அவசரப்பட்டு இங்க வந்து அக்ரமத்தை ஐயாட்ட சொல்லி ஆள அவுட் ஆக்கிராதீங்கயா இந்தாங்க காபி இத பாருங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் காலேஜ்ல லெக்சரரா டியூட்டில ஜாயின் பண்ண போறேன் நீங்க என்ன பண்றீங்கன்னா

ஷியல் ஆஃப்மெண்ட் பார்லிமெண்ட் இன் இண்டிய வீ ஆர் பார்லமெண்ட் ஆஃப் ஹலோ கி டீ தி நேச்சர் ஆஃப் பிரிட்டிஷ் கான்ஸ்டியூஷன் இஸ் தி டேர்ம் கான்ஸ்டிடூஷன் இஸ் ஆஃபர் யூஸ் டு டெஸிக்னேட் மேலே நம்ம காலேஜ் பசங்க இல்ல மேடம் லோக்கல்ல படிக்கிற காலி பசங்க இது எங்களுக்கு எல்லாம் புழகி போச்சு மேடம் நீங்க பூஜா வந்திருக்கீங்க இல்ல உங்களுக்கு அப்படிதான் இருக்கும் பெரிய பெரிய விஐபி பசங்க எம்எல்ஏ எம்பி வீட்டு பசங்கன்னு சொல்லிக்கிட்டே இப்படி அலையிருங்க இவங்க வேலையே தான் மேடம் ஆமா இதெல்லாம் பிரின்சிபால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்களா பல தடவை சொல்லிருக்கோம் மேடம் பிரின்சிபல்ல உங்களுக்கு கண்டு பயந்து ஓடுறாங்க யாருமே இல்ல மேடம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே போலீஸ் கிட்டயா அங்க போனா நமக்கு பாதுகாப்பு இதை விட மோசமா இருக்கும் அப்படின்னா போலீஸ் கிட்ட சொல்றதை கலெக்டர் கிட்ட சொல்லலாமே மேடம் பாடம் சொல்லி தரது மட்டும் நம்ம வேலை இல்ல படிக்க வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாதுகாப்பாவும் இருக்காங்க வெல்கம் வெல்கம் செம்பருத்தி ஜில்பா ஆஹ் தலைவா

நம்ம சூர்யா என்ன தப்பு பண்ணானோ தெரியலையே காலேஜுக்கு உடனே வர சொல்றாங்க அதுவும் மட்டும் வரணுமா காலேஜ் பக்கம் அவனுக்கு என்ன போய் நான் தான் சூர்யாவோட அம்மா எம்எல்ஏ சம்சாரம் என்ன விஷயம் வாங்கம்மா வந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும் வாங்க சார் இந்த பசங்களோட பேரண்ட்ஸ் இவங்கதா என்னப்பா சூர்யா எதுக்காக இத்தனை பேருக்கு முன்னால மண்டி போட்டுருக்க என்னடா சூர்யா என்ன நடந்தது ஏன்பா பஸ்ல போற பெண்கள் மேல மோதுறீங்க உரசறீங்க இப்ப உங்க அம்மாவும் அக்காவும் வந்திருக்காங்க இவங்க மேல யாராவது உரசனா உங்களுக்கு கோபம் வராதா ஏமா நீங்க எல்லாம் வசதியான விட்டு பொண்ணுங்க படிக்கணும்னு தேவையில்லை பஸ்ல தான் போகணும்னு அவசியம் இல்ல ஆனா இங்க இருக்கிற எத்தனை ஏழை விட்டு பெண்கள் படிச்சே ஆகணும்

கொஞ்சம் அசந்திருந்தா நாய நாயை கும்பலப்பிள்ள பஸ்ல காலையில் ஏறினா சாயங்காலம் வரைக்கும் இறங்குறதே இல்லை ஆம்பளை பஸ்ல ஏறினா மட்டும் அடுத்து சாப்பிட இறங்க நாயைங்க அடுத்து